Vidyasree Subramaniam, thought for the day. ஒரு 83 year old ஒரு வயசானவர் வந்து மெக்டானல்ட்ஸ் போகிறாரு. மெக்டானல்ட்ஸ் போய் க்யூவில் நின்றுட்டுருக்காரு. நிற்கும் போது ரொம்ப மெதுவாக ரொம்ப நிதானமாக நின்றுட்டுருக்காரு. அப்போ இந்த லேடி வந்து பின்னாடி வந்து ஒரு லேடி வந்து சும்மா அவர் வந்து கசாமசான்னு திட்டிக்கிட்டே இருந்திருக்கு. இந்த வயசான கிழத்துக்கு ஒரு வேலை இல்லை, எவ்வளோ மெதுவாக நிற்குது, என்ன பண்ணுது அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறம் இவரோட சான்ஸ் வந்துடுது. இவரோட சான்ஸ் வந்தோடனே இவர் வந்து என்ன பண்ணுறாரு, இவர் வந்து ஆர்டர் பண்ணுறாரு. ஆர்டர் பண்ணிவிட்டு இவர் என்ன சொல்கிறாருன்னா, கேஷியர்கிட்ட பின்னாடி வர அம்மாவோட ஆர்டர் பண்ண இல்லையா, அந்த ஆர்டரும் நானே பே பண்ணிடுறேன் அப்படின்னு சொன்னோடனே இவர் வந்து பே பண்ணிவிட்டு நகர்றாரு. அப்புறம் வந்து அந்த அம்மா ஆர்டர் பண்ணுது. அந்த அம்மா ஆர்டர் பண்ணிட்டு அந்த ரெசிப்ட்டை பே பண்ணும்போது அவர் வந்து இல்லை நீங்கள் பே பண்ண வேணாம், உங்களுக்கு முன்னாடி இருந்த ஓல்ட் மேன் வந்து பே பண்ணிட்டாரு அப்படின்னோடனே இந்த லேடிக்கு ஒரே குஷி, ஒரே சந்தோஷம். ஸோ இந்த லேடி வந்து ரொம்ப thank you thank you அப்படின்னு சொல்லிகிட்டே இருக்குது. ஏன்னா இந்த அம்மா நினைக்குது, இவ்வளோ நேரம் நான் பொறுமையாக இருந்ததுக்கு எனக்கு வந்து அவர் வந்து ஒரு இது கொடுத்துட்டாரு, நான் வந்து ரூடாக இருந்தாலும் அவன் என்கிட்ட கைண்டாக இருந்துட்டாரே அப்படின்னு சொல்லிட்டு அந்த அம்மா ஒரே குஷியாக இருந்துச்சு. ஆனால் அந்த ரெசிப்ட் வந்து ரெண்டுமே அந்த ஓல்ட் மேன் கிட்ட தான் இருந்துச்சு. அப்புறம் சாப்பாடு வருது. சாப்பாடு வரும்போது சாப்பாடு அந்த கூப்பிடும்போது இவர் போய் என்ன பண்ணுறாரு, ரெண்டு ரெசிப்ட்டுமே வாங்கிக்கிறாரு. ரெண்டு ரெசிப்ட்டுமே கொடுத்து ரெண்டு சாப்பாடையும் இவரே வாங்கிட்டு இவர் வந்து என்ன பண்ணுறாரு, இவர் கிளம்பி போயிடுறாரு. அப்போ இந்த லேடி பார்த்துட்டே இருக்குது. பார்த்துட்டு ஒரே ஆச்சரியம், என்ன இவர் வந்து எனக்கு சாப்பாடு வாங்கி கொடுத்துட்டு இவரே எடுத்துகிட்டு போகிறாரு அப்படின்னோடனே அந்த அவர் வந்து பார்த்துட்டு சிரிச்சுட்டு ஒன்றும் சொல்லாமல் போயிடுறாரு. இப்போ இந்த லேடி வந்து சாப்பாடு இல்லை. ஸோ இந்த லேடி வந்து திருப்பி என்ன பண்ணுது அப்படின்னா, முதல்ல இருந்து க்யூவில் நின்று திருப்பி தான் வந்து சாப்பாடு வாங்கணும். அந்த க்யூ வேறு லாங்காக இருக்குது. ஸோ அந்த லேடிக்கு ஒன்றும் புரியல, திருப்பி க்யூவில் நிற்க ஆரம்பிக்குது. அப்போ இந்த ஓல்ட் மேன் வந்து ஒரு வெயிட்டர் கேட்குறாரு, என்ன தாத்தா என்ன பண்ணுறீங்க நீங்கள், ஏன் அவங்க சாப்பாடையும் நீங்கள் வாங்கிட்டு போகிறீங்க அப்படின்னதுக்கு, எல்லாருமே வயசானவங்க அவங்கள வந்து கண்டுபிடி பேசலான்னு நினச்சிட்டு இருக்காங்க, வயசானவங்களுக்கும் தெரியும் எப்படி விஷயத்தை டீல் பண்ணணுன்னு. என்னை அந்த அம்மா கசா முசான்னு பேசிக்கிட்டே இருந்துச்சு, அதை அடைக்கணும்னு நினச்சேன், அதனால தான் அதோட ஆர்டரை நான் பே பண்ணுறேன்னு சொன்னேன். அந்த அம்மாவுக்கு ஒரே குஷி ஆயிடுச்சு, அது புத்தியெல்லாம் மாறிடுச்சு. நான் திட்டினதை, என்னை திட்டினதை அதை மறந்துட்டு அது வந்து நான் வாங்கி கொடுத்தது மட்டுமே நினச்சி சந்தோஷமாக இருந்தது. ஆனால் அந்த அம்மா என்னை என் பின்னாடி எவ்வளோ வார்த்தைகள் யூஸ் பண்ணுச்சுன்னு எனக்கு தெரியும். அந்த வார்த்தைகளை இப்போ நான் வாங்கி கொடுத்தா சரியாக போயிருமா? ஸோ அந்த அம்மாவுக்கு ஒரு பனிஷ்மெண்ட் கொடுக்கணும்னு நினச்சேன். அந்த பனிஷ்மெண்ட் வந்து நேரடியாக கொடுத்து அந்த அம்மா கிட்ட சண்டை போடுறது அளவுக்கு எனக்கு வந்து தெம்பெல்லாம் கிடையாது. அதுக்கு வந்து வேறு மாதிரி பாடம் சொல்லிக்கணும்னு நினச்சேன். அதனால தான் அதோட ஆர்டரும் சேர்த்து நான் வாங்கிட்டு போகிறேன். இப்போ அந்த அம்மா திருப்பி போய் க்யூவில் நின்று வாங்குது இல்லையா, இதுதான் அந்த அம்மாவுக்கு நான் கொடுக்குற பனிஷ்மெண்ட் அப்படின்னோடனே இவர் தாத்தா பெரிய ஆள் தான் அப்படின்னு சொல்லிட்டு அந்த வெயிட்டர் போயிடுறாரு, இவங்க போயிடுறாங்க. இப்போ நம்ம நிறைய பேர் வந்து இயலாமை, பெரியவங்க வந்து இது பண்ணுறாங்க அது பண்ண நம்ம திட்டுறோம். ஆனால் அவங்களுக்கும் மூளை இருக்குது, அவங்களுக்கும் புத்திசாலித்தனம் இருக்குது, அவங்களுக்கு எப்படி டீல் பண்ணணும்னு தெரியும். நீங்கள் உங்கள் முன்னாடி இருக்க பெரியவங்களை ரொம்ப சாதாரணமாக நினச்சி எடை போடாதீங்க. ஓகேயா?